இந்த தகரத்தில் இப்போ சத்தம் அதிகமாக இருக்குது. தூரத்துலேருந்து பார்த்தா நல்ல மழை பெய்யும் கண்டிப்பாக. இப்படி வாண்டே, இப்படி வா, இப்படி வா, கிண்ணி கிண்ணி வாங்கடா, ஓடியா வா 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 வா. குளத்தை காற்று வீசுகிறது. ஓடு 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 ஓடி இரட்டை சொல்லி ஓடி ஓடி சீட்டை போடி டக்குன்னு ஆளுக்கு ஒரு மரத்துக்குள்ள போய் நில்லுங்க. ஹலோ நண்பர்களே, 2 நாள் கழித்து உங்களை நான் சந்திக்கிறேன். ஒரு சின்ன வீட்டு வேலை நடந்துக்கிருக்கு, அதுவும் நம்ம பசங்களுக்காக தான். கூடிய சீக்கிரம் அது என்னன்னு சொல்லிடுறேன். 2 நாளுக்கு அப்புறம் முன்னாடி எப்படி மழை பெஞ்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்கைப்பால் ஊர் உசுரப்பட்டு நல்ல மழை. நேற்று திருமங்கலத்தில் மழை, நமக்கு மழைன்னு கேட்டிங்கன்னா இல்லை, கடைசி வரைக்கும் வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறா இருந்துச்சு. சரி வாங்க ஆரம்பிப்போம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். இன்றைக்கி தான் எல்லாரும் வீடு தண்ணி நல்லா குடிச்சிருக்காங்க, எல்லாரும் குடிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி நல்ல வெயில் வேறு, மழை மேகம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஏறி இருக்குங்க. நேற்று நல்லா ஸ்கைப்பால் ஊரில் அந்த ஏரியா அந்த மழை பக்கம் நல்ல மழைங்க, சரியான மழை. அதே போல் கிழக்கங்கிட்டு மழைங்க. நம்ம ஏரியாவில் தாங்க வரும் எல்லாம் பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவங்க காலையில் 7 மணிக்கு வந்துட்டு இப்போ கரெக்டாக 10-11 மணிக்கு போய் அந்த ஷிஃப்ட்டு முடிஞ்சு கிளம்பிட்டாங்க. என்ன ஒரே தான் 3 மணி 4 மணி. நம்ம இப்போ தான் நம்ம ஷிஃப்ட்டே ஆரம்பிச்சிருக்கு. சின்ன வளர்ச்சி மகளே பரவாயில்ல, தனியாக நடந்து வர்ற காதப்பாரு. இன்றைக்கி யார் யார் லீவுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கருவாச்சி மக்கள் 2 பேர்த்தையும் வீட்டில் நிப்பாட்டி விடுச்சு. நல்லா கொலை வீட்டில் நல்லா கொலை கொம்பு இருந்துச்சு. எதுக்கு பயவில்லை, 2 பேர் தான் ரொம்ப கத்திக்கிட்டு கறங்குறாங்க. வழுக்கு ஒரு மகன் கூட கொஞ்சம் நல்லா தாக்கு பிடிக்கிறான், இது கொஞ்சம் கிறங்குது. சின்ன வளர்ச்சி மாவை கூட பற்றி கொண்டேன், நான் அவளை வீட்டில் நிப்பாட்ட முடியாது. அப்புறம் தாயும் பிள்ளையும் தனியாக பிரிச்சோம்னா கத்திக்கிட்டே இருப்பாளுங்க. அவர் ரெண்டு ஒன்றா திருவிழா பற்றி கொண்டேன். இந்த இருக்கானா நம்ம வரைக்கும் வர மகன், இதே அம்பாடுக்கு மேய்ச்சிக்கிட்ட கத்த மாட்டாங்க. அதுதான் 2 பேரும் அங்கே வாழ் வாழ்னு கத்திக்கிட்டே இருக்காளுங்க. கருவாச்சி இன்றைக்கி நிம்மதியாக இருப்பா, எங்கே இருக்கான்னு தெரியல. கருவாச்சி வேர் is Karuvachi? அப்படியே வாங்க, அப்படியே மேய்ச்சிக்கிட்டே வயக்காடு போவோம். இன்றைக்கி என்னமோ இங்கே நின்றுக்கிறாங்க. எப்பயும் போனால் நேராக பறந்து போவாங்க, இன்றைக்கி இங்கே நின்ட்டாங்க. 2 நாள் வயக்காடுக்கே இப்போ பசங்க போகலைங்க. 2 நாள் யார் மேய்ச்சாந்தா அம்மா தான் மேய்ச்சாங்க. நான் ஊடோட வந்தேன். இந்த வீட்டு வேலையை கவனிச்சிக்கிட்டே இருக்கனால அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். எப்படியோ நம்ம பசங்களை அம்மா சமாளிச்சாங்க ஒரு ஆளாக இருந்தாலும். ஏன்னா இவங்களை பற்றி எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இங்கிட்ட அங்கிட்டு ஓடுவாங்க, எங்கிட்ட அமைதி ஆகிட்டாங்க. ஆனால் நான் வந்தால் தான்ப்பா ஏதாவது பக்கம் ஓடி போயிடுறாங்க. தா வாண்டட் லிஸ்ட் டேஞ்சர்ஸ் ஃபெல்லோ கரடி டேஞ்சர். இது இங்கே மொசக்குட்டி அவெல்லாம் காணுமே, இங்கே கருவாச்சியை காணுமே. ரோஸே நெத்தாட திங்கிற அதை கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு தின்ட்டுறேன். எப்படா கிடச்சிச்சு? இவனை வர காய் அடிக்காமல் இருக்குங்க. காய் அடிக்கணும் இந்த டயத்தில். மழை பெஞ்ச பின்னாடி அழிப்புன்னு பார்க்குறேன். இப்போ வெயில் அடிச்சோம்னா ஆடு இன்னும் கடா ஒடுங்கி போகணுன்னு பார்க்குறேன். இந்த அரட்டை சொல்லி இதுன்னு இப்படி இருக்குது. கரு கரு கருக்குன்னுதா. மழை பெய்யிட்டு ஒரு 2 மழை பேஞ்ச பின்னாடி தான் இப்போ இவளுக்கு ஒரே காய் அடிச்சோம்னு. வாங்க 2 மாப்பிள்ளையும் என்ன எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வரீங்க 2 பேரும்? எதுவும் இலை கிளை வேணுமாடா? இந்த கொப்பை வளர்ப்புமாடா? எக்கு போடுவீங்களா? ஆ இந்திரா ஏ இந்திரா இங்கே இருக்கிறா ஏத்தா எத்தனை பேர் எக்கு போகிறாங்க? அவன் தாக்க நல்லா நடந்துக்கிட்டே வருவியா 2 காலில். பரவாயில்ல. இங்கே அத்தை அம்மிக்கு விடாத, சின்ன பையனை போட்டு ரெண்டு சிலை அம்மிக்கு விடாத. பரவாயில்லடா தின்னுங்கடா. பூச்சே உனக்கு வேணாமா? பூச்சே என் வாரேன் அங்கே ஒருத்தி வரா. ஏத்தே ஏத்தே பார்த்து ஓடி பூமி அதிர்திரி. அம்மனி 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 எங்கே போட போகிற அப்போ அம்மனி பார்க்குறா. ஏய் எப்படி அப்படி பரவாயில்ல, வெயிட் போட்டாலும் வாயக்காம நிரூபிக்கிறா. ஆ இது வா மெய் சின்ன பையன் கவடியா வாடா. இவங்க பாவனு கொடுத்தா ஆ எல்லாம் நல்லா எக்கு போடுறாங்க பரவாயில்ல. ஆனால் ஒருத்தன் கூட ஒரு தின்ன வரல. டேய் பூச்சி தானே? ஏ காக்கா பூச்சி பரவாயில்ல. போதா என்ன போதா உனக்கு வேணுமா போதா?
கையில் வச்சு கொடுக்கணும். ஏன்னா எல்லாம் தூரத்துலேயே இருக்குது. போத உங்கள் அம்மாட்ட சேர்க்குறேன், தனியாக போயிடுற, நான் சேர்க்க முடியல. எங்கிட்ட இருக்கான்னு தெரியல. கூப்பிடு. அந்த இருக்கவர், அந்த இருக்கவர், உள்ளே இருக்கவர். ஓடு உள்ள ஓடுறி. அந்த போகிறா அவரு. ஆ கரெக்டாக காது கத்திக்கிட்டே இருக்கா. இல்லை வேறு ஆட்டு கூட ஓடி போயிரு வேறு. டே பா பா வாங்க, உங்களுக்கு மட்டும் தனியாக கூப்பிடணும் பேசலை, அது ஓடி போச்சு. நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. எல்லாம் வேட்டிருக்கிற வாசியாக இருக்கீங்களே. கண்ணுமை முற்ற வடை அப்புறம் இருக்கலாம். போய் போ, கூட்டத்தை போய் பிடி. எங்கிட்ட அப்புறம் நீ பிரிஞ்சு போயிடாத. மோனிக்கா வாங்க, ஓடியா போவோம். எல்லாம் கூட்டத்தை விட்ட போகிறீங்க. எல்லா ஆடு ரெண்டு ஆடு ஒன்று சேர்ந்துருக்கு, கண்டுபிடிக்க முடியலை, பிரிக்கவும் முடியலை. தண்ணி குடிக்க போகும்போது தான் பிரிக்க வேணும். அம்மனி, ஏ அம்மனி, எங்கிட்டு விட்ட? கூட்டத்தை விட்டுட்டியா? ஆ அம்மனி, அத்தே அத்தே அம்மனி, அம்மா அம்மனி, அத்தே அறிவு நல்லா இருக்குடி. முடியா வா போவோம், கொடுத்துற போவோம். நீ நம்ம கருப்பிட்டியா என்னன்னு எனக்கே தெரிலங்க. இதே மாதிரி அச்சசில் இதே ஹைட்டில் இதே கலரில் உள்ளே தெரியுது. உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்குது, கண்டே பிடிக்க முடியல நானும் அவரும். இன்னைக்கு என்னடா குண்டக்க மண்டக்க அங்கிட்டு ஒரு பக்கம் அங்கிட்டு ஒரு பக்கம் போகிறாங்க, ஒன்றும் சேர மாட்டேன்றாங்க, ஒன்றும் சேர்க்க முடியல. வாடா திருசாமானே, கத்திக்கிட்டே வரேன் பய உள்ள. என்கிட்ட விட்டுட்டேன், அவங்க ஆட ஓட போயிட்டான் போல. சரியான வெயில் அடிக்குதுங்க. உங்கள் விட்டு வெயில் இல்லை, எங்கள் விட்டு வெயில் இல்லை, நல்லா வச்சு துவைக்குது. நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகம் தான். அதுக்கேற்ற மாதிரி மேகமாக ஏறுது. கரெக்டாக மேகம் அப்படியே ஒன்று கூடி இருந்துச்சு நேற்றுலாம். சரி எப்படி மழை பெஞ்சிரும் எல்லாருனாலும் ஆடு வாயை பொழந்து பார்த்துக்கிட்டேன். கடைசியில் பார்த்தா ஆடி காற்று தான் வரணும் தம்பி எப்படி இருக்கீங்க நம்ம அப்படியே அழுத்தத்துக்கு போயிடுச்சு. அங்கிட்டு இருந்து கரெக்டாக 4 மணிக்கு உப்பு காற்று அடிக்குதுங்க. 4 மணிக்கு மேலே சொல்லி வச்சு உப்பு காற்று அடிக்குது லைட்டாக. ஒன்று ஆடி காற்று அடிச்சு கலைக்குது, இல்லாட்டி உப்பு காற்று அடிச்சு கலைக்குது. நல்லா உப்பு காற்று அடிச்சா மழை பெய்யும். ஆனால் சாயந்தரம் அடிக்குதா ரொம்ப, ஒரு மதியத்துக்கு மேலே காலையிலேருந்து அடிக்கணும். சாயந்தரம் அடிக்கனால மழை பெய்ய மாட்டேங்குது. ஆனால் திரும்ப பக்கம் சரியான மழையாங்க. வந்துட்டியாடா கத்தி ஊரை கூப்பிடியாடா யாத்தே கரண்டு. ஆனால் நீயும் திருசா மாதிரியே நல்லா சவுண்டாக தானே இருப்ப. நம்மளோட தண்ணிக்கு விட போகிறாங்க, அவங்க போட்டும் தண்ணிக்கு விட்டு போக முடியும். அதுக்கப்புறம் நம்ம பசங்களை அப்படியே பையாப்பில் ஒன்று சேர்த்து போவோம். அது வரைக்கும் மேயிட்டும். கொஞ்சம் கொஞ்சம் மேய்ஞ்ச பின்னாடி அப்படியே தண்ணிக்கு விட்டாதான் நிற்பாங்க. இல்லாட்டி மாடு கூட போய் எங்கிட்ட அங்கிட்டு ஓடுவாங்க. மாடு குடிச்சு கிளம்பிருச்சு. அங்கனே அந்த பழைய தண்ணி அங்கே கொஞ்சம் கடந்திருக்க மாட்டோம் நேற்று ஓட்டிட்டு அதை குடிச்சு கிளம்பிருச்சு. ஆனால் தண்ணி எங்கே வருதுன்னா தூரத்தில் தெரியுது, அங்கே தாங்க. அடுத்து இவர் ஆடு தண்ணி குடிக்க போகுது, போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம போய்க்கிறோம். தண்ணி கொஞ்சம் ஓடட்டும். ஓட விட்டு கொஞ்சம் பெருகுனா தண்ணி குடிப்பாங்க. இல்லாட்டி அரைகுறையாக குடிச்சு சுடு தண்ணியை குடிச்சு போடுவாங்க. நம்ம கொஞ்சம் நேரம் ஆகட்டும். எங்கிட்ட கூட்டத்தை விட்டீங்க? நம்ம டீமில் மாதிரி இங்கே ஒரு டீம் அசால்ட்டாக தெரியும் போல். கண்ணு மையி அந்த குட்டியமாக நரி கணக்கா அதே மாதிரி தாங்க இருக்குது. கூட்டத்துக்கு ஒரு 3 தெரியுது. வில்லைங்க இருக்குது, வில்லனுக்கு பின்னாடி கடைசியில் வர்றது இருக்குது. அந்த போய் தண்ணி குடிச்சிக்கிட்டு ஓடு, அங்கிட்டு ஓடுங்க, ஓடு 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 ஓடு. இந்த நடுவில் ஒரு ஆடு போதா, இதோட சோட்டு ஒன்று இருந்துச்சு, புளியம்பூர் ஆடு. நான் சொன்னேன் சரியான ஆடு, விற்க போகிறான்ல விற்றுட்டாரு. இதே ஹைட்டில் இருந்துச்சு, நல்லா புளியம்பூர் ஆடு, நல்லா கலர். இதுவு இன்னும் அப்புறம் ஒரு சுத்த சவலை இருந்துச்சு, ரெண்டையும் விற்றுட்டாரு. கரெக்டாக இப்போ தான் 6 பல்லு போகிற ஸ்டேஜில் இருந்துச்சு. நல்லா ஆடு சூப்பராக ஆடுங்க. நல்லா நம்ம பனை மரத்துக்கிட்ட நெருக்கி வருங்க. நல்லா நீல வாழம் பறிச்சு ஒரு குட்டி 2 குட்டி நல்லா போடுற ஆடு, நல்லா பால் வறுக்கும். அவ்வளோதான். மழைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறது தான் நல்லது. நம்மளை மாதிரியே அவ்வளோ கொஞ்சம் கொட்டை வசதி இல்லாதவருக்கு கொஞ்சம் கஷ்டம். மழை காலத்துக்கு ரொம்ப சொத சொதன்னு இருக்கும். அதனால் சிறு குறைச்சிக்கிட்டு நறுக்கா வச்சுக்கிடுவார். அப்புறம் திருப்பி வெயில் காலம் ஆரம்பிச்சு எல்லாம் ஈண்டதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் சேர்த்துக்கிடுவார். நல்லா மேயிட்டோம், மேய விட்டு அப்புறம் வெளியே வரட்டும். அப்போ தான் தண்ணி நல்லா குடிப்பாங்க. அடிக்கிற வெயிலுக்கு அவங்களே சூடு ஏறின பின்னாடி கால் நல்லா சுட்டோன்னே பறந்துக்கு வந்து தண்ணியை குடிப்பாங்க. தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குங்க. அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. தண்ணி குடிக்க அவர் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அவர் ஆடு. நம்ம அதுக்கப்புறம் பின்னாடி கிளம்ப வேண்டும். ஏன் மொச குட்டியை தண்ணி குடிக்காமல் நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு இழுத்துக்கு வந்துட்டீங்க, நீயும் பூச்சியும் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கும் தெரில. வாங்கடா, அது போய் தண்ணியை குடிச்சது நின்று மேயலாம். மோடம் போட்டுச்சுன்னா குடிக்க மாட்டாங்க. கருவச்சே இன்னைக்கு தாப்பா பயவில் கொஞ்சம் கத்தாமல் இருக்க. இன்றைக்கி அதுக்கேற்ற ஒரு வெயில் வேறு. கொஞ்சம் உன் பிள்ளைங்க ரொம்ப கரைக்கிற பரவாயில்ல, இன்றைக்கி வீட்டில் இருக்காங்க. நீயும் கொஞ்சம் ஃப்ரீயாக நான் வாழ் வகுத்துக்கு நிறைய மேய்ச்சிக்கிட்டு திரிவேன். தண்ணி இங்கே எனக்கு கிடந்துச்சு நல்லா, இந்த தண்ணியை நல்லா குடிக்கலாம். அதை கூட மாடு கூட குழப்பினது. இதுன்னா நல்லா அந்த வாரம் எப்படி கிடக்கு. இது தொட மாட்டாங்க, அப்படியே சுத்தம் பார்ப்பாங்க. இவன் எப்படி ஆள் வந்து நில்லுங்க, எல்லோரும் வந்துட்டாங்களா என்னன்னு தெரில. அட்டன்ஸை வேறு போடல. முக்கியமான ஜீவராசி நண்டை காணோம். அவன் இன்னும் உள்ளே இருக்கான். தா வரா வழியாக வராங்களா அந்த இருக்கா அப்படி நண்டே அப்படியே வர நடந்துக்கிட்டே திரி. வெயில் போக அங்கிட்டு போக எல்லாம் இப்படி படுத்திருக்காங்க. என்ன ரெஸ்ட் எடுங்க நல்லா. அவர் இப்போ தான் தண்ணிக்கு விட்டு அவர் நானும் இப்போ தான் சாப்பிட்டு லஞ்சை முடிச்சிட்டோம். அவர் அப்படியே நேராக அந்த பக்கம் போயிடுவார். நம்ம நம்ம ஏரியா பக்கம் கிட்ட போவோம். ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறோம். அவர் ஆடு செந்துட்டி அவ்வளோ திங்காது, அதனால் அந்த பக்கம் அவர் தனியாக போகிறாரு. நம்ம செந்துட்டி இந்த பக்கம் இருக்கனால நம்ம பசங்க திம்பாங்க, பழகி போச்சு. சரி வாங்க, நான் நெத்த பறக்கிட்டு இன்னும் ஏகப்பட்ட ரூடி உள்ளே இருக்காங்க. என்ன வரணும் நெத்து கிடக்கோல காற்று கடிச்சது. என்ன இங்கனே மேய்ஞ்சிரும் முடிவு பண்ணிட்டீங்களா? தலையை வளர்ச்சிங்களே, அங்கே வரையும் போயிட்டு வருவோம், அதான் நல்லது. இது ஒரே 4 மணிக்கு அப்புறம் மேய்ச்சிக்கிடலாம். அங்கே வரைக்கும் எதுவுமே யாரும் இல்லைங்க. இந்த கேப்பில் தான் நம்ம போய் நல்லா சுத்த முடியும். அந்த பக்கம் எப்படி வெயில் அடிச்சிச்சு, அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அப்படி மோடம் போட்டுருச்சுங்க. அப்படியே என் தலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியாக நிற்கிது. அந்த ஏரியா பக்கம் அப்படியே வெயில் அடிக்குது. இதுவே நம்ம தலைக்கு மேலே பாருங்கள் எப்படி இருக்கும், இப்படி தண்ணியாக இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் வேய போகுது, எந்த ஊருன்னு தெரில. சரியான தண்ணியாக நிற்கிதுங்க. மேகம் ஏறிச்சுங்க. இன்றைக்கி வடகாற்று அடிக்குது, வடக்கிருந்து அடிக்குது. எப்பயும் ஆடிக்காற்று இந்த பக்கம் இருந்து அடிக்கும், இங்கிட்டிருந்து அடிக்குது. இந்த பக்கம் அடித்தா மழை வரும்னுவாங்க. ஆனால் நமக்கு கிடையாது, எந்த ஊருன்னு தெரில. வாங்க அது வரைக்கும் நம்ம வானத்தை பார்த்துக்கிட்டே திரிவோம். ரெண்டு மாப்பிளையும் தப்புங்கடா, முறம் மாப்பிளையும் வெளியூர் மாப்பிளையும் தம்பி மலிச்சு மலிச்சு தவ ஆரம்பிங்க. யார் ஆரம்பிச்சிருவா, யார் இந்த பாலத்தை தப்பா போகிறா? கோச்சன் தவுடா கோச்சா. இறங்கிட்டு என்னடா முடியல, வயசான காலத்தில் இருக்குன்னு. தவு தவு கண்ணுமைய ஏன் ஆரம்பிச்சு விடுங்க, எதுக்கு இப்படி நிற்கிறீங்க? மொசக்குட்டி மூக்காயி ராக்காயி, ஏன் மூக்காயி ராக்காயி பார்க்குறவர் இங்கிருந்து பார்க்குறவர் அங்கே தான் போகணும் முடியாது. கவலைப்படாத, அங்கே தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும்னு ஏகப்பட்ட பேர் காணும் தான் வந்துட்டாங்க. ரெண்டு பேர் உள்ளேருந்து வராங்க. நட நட இறங்கி ஓடியா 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 ரெட்டச்சிலே இதோ அவ்வளோதான். ஓடியா வாங்க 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 வாரு. அப்படியே யோசிக்கிறாங்க. 2 நாளுக்குள்ளே மறந்துட்டீங்களா அந்த ஏரியா பக்கமும்? 2 நாள் கம்மாக்குள்ளே மேறினால மறந்துட்டாங்க. நிஷா யாத்தே வேணாண்டி, நீ எல்லாம் நிற மாதம் குசாம தவறு. கரடி கரடி எப்படி ஆளு என்ன மாப்பிள்ளை கீழே இறங்கி வராங்க. நீ அவ்வளோதான். இல்லை இது பூச்சை பூச்சை அப்படி. அடுத்து பனை மரம் புளிய மரம் அட்டி ஓடியா ஓடியா ஓடி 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 சரு சருன்னு பறக்க வேணாமா, ரெக்க கட்டி பறக்கணும். வாங்கடா ஓடியா ஓடியா பழுனே விட்டு போகிறேன் பாரு. தப்பு தோ அப்படி தப்பு. பனை மரம் சொன்னா கேளு, இது ரிஸ்க்கு. இந்த வேப்ப மரத்தை பிடிக்கிறது குப்பை. வா உள்ளே போய் ரெண்டு கொடியை கிடியை கடிப்பான். ஓடியா வா, சந்திட்டியெல்லாம் இருக்குது. ஓடு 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 ஓடுறா அப்படி ஓடுங்கடா. ஒரு ஒரு ஆடு அந்த போயிடுச்சு, ஒரு அங்கே போயிடுச்சுங்க, முளை தாண்டி போயிடுச்சு. எவ்வளோங்க இன்றைக்கி நம்ம இவங்களை ஒன்றும் சேர்க்க மாட்டாப்லேயே பெரும்பாடாக போகுது. வாங்க வாங்க ஒட்டு வாங்க. நாய் வேறு அந்த பக்கம் அதிகமாக போகுது, என்னன்னு தெரியல. இந்த முள்ளுக்குள்ளே இருந்து எங்கிட்ட நாய் உள்ளே இருக்கான்னு தெரியல, நல்லா வெயில் காத்துக்கு நல்லா படுத்து கிடக்கான்னு தெரியல. இவங்கெல்லாம் ஒன்று சேர்க்கணும், தனித்தனியாக பிரிஞ்சாங்கன்னா போச்சு. ஓடியா ஓடியா ஓடியா, மழை வந்தாலும் சரி வராட்டி சரி, ஓடி ஓடியா ஓடியா ஆரம்பிச்சிரு. கிரேஷே கரடியே வலது காலத்தால் சரி ஓடி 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 போயிட்டே போயிட்டே போயிட்டே. ஒரு எப்படா எடுக்கிறீங்க? கேட்டை ஓப்பன் பண்ணுவாங்க, அதுக்குள்ளே டோல் கேட்டை ஓப்பன் ஓடுறேன். ஏன் பண்ணுதே இல்லை ஓடிக்கிறேன் விசிற கொடுத்தேன். ஓடி சின்ன வயசே ஓடி அந்த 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 இந்த போனால் நெத்து பறக்க இந்த மரம் சுற்றி அங்கே போவாங்க. ஆத்தாடி ஆத்தா ஓடுவாங்களே. ரெண்டு நாள் நம்ம வரல ஆத்தாடி ஆத்தா யாரும் ஆடு மாடு வரலங்க. நெத்து கிடக்கு இந்த அந்த அந்த அங்கிட்டு அந்த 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 இங்கே வர்றாங்களே நெத்த தண்டி நீ ஓத்து முடிய வாங்க. எப்படி நெத்து கிடக்கு. ஏன் யாத்தே யாரும் வரலங்க ஆடு மாடு. ஓடி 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 இந்த அந்த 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 தின்னுடா. இதை வாங்கடா தின்னுங்கடா தின்னுங்கடா. ரெண்டு நாள் வராத நாளைக்கு பரவாயில்ல, ஸ்டாக்கு மட்டும் கிடக்கு. கரடி இந்த ஓடுற வேலை மட்டும் ஆகாமல் நின்று தின்னுங்க. நல்லா நல்லா பிறக்கிங்க எல்லாரும். ரோஸே பிறக்கிடா நெத்து நெத்துன்றீங்க. எனக்கு இருக்கடா. தின்றாயப்பா இங்கே பாரு, அடிச்சு உள்ள தள்ள புள்ள தள்ளுறா எப்படியாது. பண்ணை மரமானே புளிய மரமானே தின்னுங்கடா. இதெல்லாம் கிடைக்கிற கஷ்டம்டா. அதுவும் இந்த ஆவணி மாதம்லாம் கிடைக்கிற ரொம்ப ரொம்ப ரேரு. எங்கிட்ட யாரும் வர்றதில்லை, நம்ம மட்டும் தான் வர்றோம். இங்கிட்ட ரெண்டை திண்டோன்னே அதுக்குள்ளே அங்கிட்டு இந்த போகிறா பார்த்தியா கரடி கரடி நல்லா ஓடுறா. இவளுக்கு ஒரு கால் கட்டு போடணும். உனக்கு நரிக்கு எல்லாத்துக்கும். கொடியெல்லாம் அப்படியே இருக்கு வருங்க, அப்படியே இருக்கு. நம்ம திண்டதை விட்டது போக அதெல்லாம் யாரும் வர்றதில்லை. நம்ம பசங்க தான் எனத்தோ கொஞ்சம் கொஞ்சம் தின்றாங்க. வாங்கடா ஏய், மழை கீழே வர சாரை விழுந்துச்சுன்னா போச்சு. முடிய வாங்க. இந்த இருக்கோரா நெத்து நெத்து நெத்துன்றீங்கடா. வரா இந்த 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 யாரா இருக்கா? ஓடிய ஓடியா இந்த பழுமானே எவன்டா அங்கிட்டு ஒருத்தனை கூட காணா. இந்தரா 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 தூக்கி போகிறேன்டா, எடுத்துக்கண்டா. அங்கிட்டு ஓடி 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 எம்புட்டு நெத்து கிடக்கு. ஆத்தாடி ஆத்தா நெத்துக்கு பஞ்சம் இல்லை. யாரா அங்கிட்டு இருந்து வர்றது? ஏத்தே ஏத்தே நான் தான்டா. ஊரி அவன் விருத்தி தலை உழுத்து வாங்க வா நான் தான்டா. நெத்தை தின்ட்டு சீக்கிரமாக ரெண்டு ஓடி ஓடி அடிக்க சும்மா மாற மரத்தை ஓடாதீங்க. இருக்கோறா கோச்சேன் கோச்சேன் வாரா எம்பிட்டு இருக்கோறா. ஓடி வரைக்கும் குதிரை கீழே பாரு தவர் வரும் பஞ்சமாக உன் நெத்துக்குங்க. ஏ கரடி நிதில் நல்லா தாத்தாரா வரீங்களா? அதான் நான் பார்த்தேன். பஞ்சத்தெல்லாம் பார்க்குறது ருசி பார்க்கக்கூடாது. தின்னு நல்லா எதாவது கொடுத்து முட்டு மேலே தண்ணியாக இருக்குது. இந்த மலையில் எப்பயுமே இறங்கிரும் என்னன்னு தெரியல. அந்த மலையில் எதுவுமே இழுக்க மாட்டேங்குது மரங்க. இந்த பக்கமும் இழுக்கல, இங்கிட்டு இழுக்கல, எல்லாமே அப்படி தான் அங்கே சும்மா நிற்கிது. மேகம் போகுதுங்க, அவ்வளோதாங்க. அண்ணா அங்கிட்டலாம் மேகம் இல்லை வருங்க. அங்கிட்டு வெயில் அடி மண்டே போனதுக்கு இருக்குது ஆண்டிப்பட்டி பக்கம். நம்ம பக்கம் தான் இங்கிட்டு தான் மழை நிற்கிது. இது வேஞ்சா தான் உண்டு, பெய்யலாட்டி அப்புறம் டுமாரோண்ட் ஆயிரும். முடியா வாங்க மேய்ங்க ஓடியா. நல்ல கிளைமேட்டுக்கு இப்போ தாங்க இதில் மேயணும். அப்போ தாங்க வெட்ட வெளி மொதல் வெயில் அடிக்குமா வருவோம், அதில் நிற்க மாட்டேன். அப்படி சுற்றி அப்படி இப்படி ஓடி போயிடுவாங்க. இப்போ நல்லா இருக்குது, எடுத்து கடிக்கிறது புல் வாயில் கடிக்கிற அளவுக்கு இருக்குது. அதான் நின்றுருக்காங்க. இல்லாட்டி என்ன இருந்தால் அந்த பக்கம் இழுத்துருப்பாங்க, இல்லாட்டி தான் அந்த முள்ளுக்கு இழுத்துருப்பாங்க. எனக்கு தெரியாதா வெயில் அடிச்சோன்னே. இந்த கேப்பில் தான் அந்த இடத்துல நின்று மேய்ச்சிட்டு அப்படியே யூட்டன் போட்டு ஓடி போயிடணும். லைட்டாக சொட்டு வைக்குதுங்க. நமக்கு நேரம் சொட்டு வைக்கிற மாதிரி தெரியுது. உப்பு காற்று அடிக்குது, அதனால் இறங்குதா என்னன்னு தெரியல. லைட்டாக விழுகுது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியவில்லை. வாங்கிட்டு வாங்கிட்டு அது ஒரு இடத்துல ஒன்று சேர்ப்போம். வாங்க ஓடியா. ஒன்று இப்போ ஒரு பக்கமாக ரெண்டு மேய மாட்டேங்க. லைட்டாக சாரம் விழுகுது, இருந்தாலும் இவங்க அசைய மாட்டாங்க. எம்பிட்டு மழை வந்தாலும் இன்றைக்கி நம்ம இந்த இடத்த விட்டு நகரக்கூடாதா. நீ மேயணும்டா எம்பிட்டு பாட்டி. பசி வேறு, நல்லா பசியில் வந்திருக்காங்க சார். இன்னொரு 1 ஹவர் முன்னாடி வராமல் போயிட்டோம். நல்லா வடக்கு பக்கம் அங்கிட்டு இறங்குற மாதிரி சத்தம் கேட்குது. பிளான் பி பாதுகாப்பான இடத்தை நோக்கவும். சேஃப் பிளேஸ் சேஃப் பிளேஸ் அந்த பக்கம் கொண்டு போயிருந்துங்க. இந்த சத்தம் கேட்குது. அந்த கட்டடத்தில் நல்லா நனையுதுங்க. அங்கிட்டு இருந்தால் வருது போல. இந்த எனக்கு நகன்ட்டாங்க ஒரு வாடா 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 ஏதாவது ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சிருவோம். இந்த அந்த குள்ள நிப்பாட்டிடுமா? அதான் எனக்கு தெரிஞ்சு பெட்டர் பிளேஸ் மாதிரி தெரியுது. வாங்கடா ஏ ஓடியா ஓடி அங்கிட்டு வாங்கடா. இது நல்லா நிப்பாட்டலாம். ஓடி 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 இங்கிட்டு வாங்கடா அங்கிட்டு வாங்கடா. நில்லுன்றா வாடா ஓடி.
ஓடியா ஓடி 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 ஓடியா. இந்த இருக்கு, இதில் நல்லா இருக்குது, இதில் நின்றுக்கலாம். ஹா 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 ஹா. ஒன்றும் இல்லை, உள்ளே போய் நின்னுங்க. சட சட சடன்னு கேட்குது. ஆனால் அந்த அளவுக்கு பெரிய தூத்தம் வர மாதிரி தெரியல. உள்ளே வாங்கடா, உள்ளே வாங்கடா. ஹா ஹா ஹா. இதாண்டா உங்களுக்கு பெட்டரான பிளேஸு. இந்த இதில் தான் நின்றுக்க. இந்த சோலார் பாலம் கீழே நின்றுக்கிட்டா தான் நல்லது. ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஓடியா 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 கூறிச்சு. ஓடியா ஓடுற ஓடுற வாடா வரைக்கும் மானே. என்னடா தூத்த பொழுது வானத்துல இருந்து அதிசயமாக பார்க்குறேன். ஓடி உள்ளே போய் நில்லு, உள்ளே போய் நில்லு. இறங்கின மழை என்ன நல்லா சட சடன்னு இறக்கல. இப்போதான் தூத்தம் கூடுற மாதிரி தெரியுது. உங்களுக்கு சத்தம் கேட்குதா? தகரத்தில் அப்படி சத்தம் கேட்குதுங்க. இந்தா கேட்குதா உங்களுக்கு? அந்த தகரத்தில் அப்படி தான் கேட்கு. அங்கிட்டு பேர் ஒரு 10 பேர் நிற்கலாம், இங்கிட்டு ஒரு 10-15 பேர் நிற்கலாம். மாற்றி மாற்றி நின்றா தான் நனையாமல் இருக்கலாம். இல்லாட்டி தான் அதுக்கு நேரம் நிற்கலாம் தொட்டி கீழே. இந்த தகரத்தில் இப்போ சத்தம் அதிகமாக இருக்குது. தூரத்துலேருந்து பார்த்தா நல்லா மழை பெய்யுது நினைப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் நிற்கிற அதில் நிற்கிற ஓடியா ஓடியா நல்லா நின்றுக்க. சோலார் பேனல் கீழே நிற்கிற நிற்க கூடுற மாதிரி தெரியுது. நீங்களே பாருங்க மாய்க்கா, பட்னியாக கூட பிறந்தா பரவாயில்லடா, நனைய மட்டும் கூடாதுடா. காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம் போன்ற 10 நோய்கள் வந்துருப்போம் வந்துட்டாங்க. ஏய் சின்ன வச்சு மகளே நின்றுங்கடி. சட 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 சடன்னு அடிக்குதுங்க. வா இவங்க பாரு, இவங்க பசியில் இருக்காங்க. பார்ப்போம், கூடுதல் மழை பெய்யுமா தெரியல. வடக்கு பக்கமும் அப்படித்தான் இருக்குது, எல்லா பக்கம் அப்படித்தாங்க சார். வெறும் சாரலோட போகுதுங்க. உள்ள பாதுகாப்பு நில்லுங்க. சத்தம் பலமாக கூடுற மாதிரி தெரியுது. நான் இந்த பக்கம் போய் நடிக்கிறேன். ஆளுக்கு ஆளுக்கு ஒரு இடத்துல நடிக்கிறோம். இது நல்லா இருக்குப்பா. கண்ணா கண்ணா இருக்கு. என்ன காது கொய்யுது, வலிக்குது. இப்படி வா நண்டே, இப்படி வா, இப்படி வா. நிற்கிறேன் நிற்கிறேன் வாங்கடா. அதில் நிற்கிறேன் நிற்கிறேன். இப்படி நண்டே, இது நேத்தி கடனா? ஓடியா வா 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 வா. ஏடா ஒரு பக்கம் நில்லுங்கடா, வாங்கடா. அங்கிட்டு நிற்கிறேன் இங்கிட்டு நிற்கிறாங்க. ஓடியா பாபி, எதுக்கு வீம்புக்கு நிற்கிறீங்க மலையில்? அவரோட ஆடு அந்த தூரத்தில் மெய்தாங்க. அந்த மெய்து வருங்க, அங்கே மெய்து. அது மழை பெய்யுது இருந்தாலும் மேய்ஞ்சிக்கு இருக்கு. நீங்கள் வந்து நின்ட்டாங்க என் பசங்க. ஓடியா ஓடியா ஓடியா, மழை கூறிச்சு. ஓடி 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 ஓடியா. இங்கிட்டு வாங்கடா. அதில் என்ன வீம்புக்கு நிற்கிறீங்க? இங்கிட்டு வாங்கடா. ஏ அதில் போய் நில்லுங்கடா. நீ எப்படி ஒரு பிளேஸ்? ஏ எங்கே நிற்கிற பழுனே, நீ எல்லாம் வீம்புக்கு நிற்கிற. ஏடா ஏய் போடு மலை, ஏறு மலை ஏறு மலை ஏறு. இங்கே நின்றுக்கிறீங்களா? சரி நெல்லுங்க, அங்கிட்டு வர மாட்டேன்றீங்க. இறச அடிக்க போகுது. வடக்க வருங்க, சவுக்க பக்கம் சரியான மழை பெய்யுது. உங்களுக்கு தெரியுதா? பாருங்க எப்படி மழை பெஞ்சிக்கு இருக்காரு. இன்னும் இந்த பக்கம் இல்லை, இப்போ தாங்க வருது. இதா அவங்க ஆடு இந்த ஓரிச்சுங்க, அங்கே மேய்ஞ்சிக்கிருச்சு ஓரிச்சு. அங்கே நான் போய் என்ன பாட்டு வா ஓடியா ஓடியா. நீங்கள் அந்த இடத்துல நனைய போகிறீங்க சொன்னால் கேளுங்க. வருது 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 வருது, வந்துக்கிட்டே இருக்க மாதிரி தெரியுது. யார் அந்த அங்கிட்டு கச்சா நண்டே நில்லை, நீ நனைய விடியே, நீ வீம்புக்கு நிற்கிறீங்க. நம்ம கம்மா பக்கம் அங்கிட்டு சவுக்கு கிட்ட நல்லா மழை பெய்யுதுங்க. நல்லா அங்கிட்டு ஒரு பக்கம் பியூர் ஒயிட்டாக இருக்குது. இப்போ தான் அங்கிட்டு கிழக்கிருந்து அப்படியே வருது போல மேற்க மழை. அங்கிட்டு இப்போ தாங்க மழை இறங்கிருச்சுங்க. இந்த தெரியுதாங்க எப்படி அழகாக இறங்குது. அப்படியே சைங்கின்னு வரிசையாக 1 2 3 வரிசையாக இறங்குதாங்க மழை. இப்போ தான் அங்கிட்டு கரெக்டாக ஆண்டி வீட்டு பக்கம் இறங்கிருச்சுங்க. எப்படி வெயில் அடிச்சு அப்படியே இறங்கிருச்சா? இது குறையுதாங்க மழை. அடடா நல்லா மழை வந்துச்சே, விட்டுப்புச்சே. என்னங்க நின்று போச்சு. ஆனால் அங்கிட்டு சவுக்க பக்கம் மழை பெஞ்சிக்கிருக்கு. நம்ம கம்மா பக்கம் வைகா அங்கிட்டு இருந்து இங்கிட்டு கூட ஒன்றுமே இல்லை. காற்று அடிக்குது. ஒருவேளை இனிமேல் தான் மழை வருமா? காற்று அடிச்சிருச்சு, உப்பு காற்று அடிக்குது. பாப்போம் என்னாண்டு வருமா என்னன்னு தெரில. நான் நடிகர் வாயில கிட்டு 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 இருந்து என்னங்க அவ்வளோதான். சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் நின்றுக்குச்சு. அவ்வளோதானா?
ஐயா ஏமாற்றமாச்சு. இப்படி தான் மழையை எரிஞ்சு அந்த மேகத்தில் அவ்வளோதான் வாட்டர் இல்லைன்னு காலியாக போச்சா. வாங்க ஓடியா, ஏமாற்றி விட்டது மறுபடியும். ஏ கருத்தவனா குட்டியம்மா அவளே வெளியே வந்துட்டாங்க. இது சும்மா மழை பெய்யாது நம்மளை ஏமாத்திச்சு. மறுபடியும் போய் மேய்ஞ்சிட்டு எங்கிட்டே மேய்க்கிறா, அங்கிட்டு போயிடாங்க தனியாக இங்கிட்டே மேய்ங்க. அந்த தூரத்தில் நம்ம ஊர் பக்கத்து ஊர் கம்மாய் போகணும்ல, அந்த ஏரியாவில் மழை அங்கிட்டு போயிருக்கு. ஏ ஆத்த அதோ தூரத்தில் தெரியுதாங்க, லைட்டாக மழை பெய்யுதுங்க. ஏ ஆத்தே வருதா போகுதான்னு தெரில, ஒன்றும் எதானு தெரில. சரி வாங்க ஓடியா, மெயில மேய்யா வந்தால் திருப்பி வேறு பக்கம் ஓடி போய் நின்றுக்குருவோம். ஓடியா ஓடியா இங்கிட்டு வாங்க வா, அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே ரெண்டு கொடியை கிடியே அடிங்க. இன்னும் புல்ல மேய மாட்டாங்க, தண்ணியாக போச்சு எல்லாமே. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொடியை கிடியை கடிச்சா தான் உண்டு. இன்னும் ஓட்டம் தான் அவ்வளோதான், இன்னும் மேய மாட்டேங்க, சும்மாவே ஓடுனீங்க. இப்போ தான் மேய்ஞ்சாங்க, ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, அதுக்குள்ளே பிளான் சி மாறிடுச்சு. இந்த காலத்தில் இல்லாமல் என்னடா மதியம் 2:30க்கே இப்படி மழை இறங்குதேன்னு அதிசயமாகிருச்சு. தம்பி மழை வரல தம்பி, சும்மா இத்தனை நாள் நம்ம வாசல் வலிக்க வந்தோம்ல, அதாவது வாசல் வலிச்சிட்டு போகிறது, அது பாட்டுக்கு வந்துச்சு போயிடுச்சு. எங்கிட்டு மழை இல்லைங்க, அங்கிட்டு இறங்குச்சு அங்கிட்டு நின்றுச்சு ஆண்டி வீட்டு பக்கம் எல்லாமே. என்னன்னு தெரில எங்கே தான் கொண்டு போய் சேர்க்க போகுதுன்னு பார்ப்போம். சும்மாவே இந்த இடத்துல வம்பா மெய்வாங்க பசங்க. இதில் வேறு சாரை பணத்தை மண்ணாக்கி விட்டு போயிடுச்சு. பாவத்தை மெய்கிறதெல்லாம் கெடுத்தாங்க போகுது. சே வெட்டியா போச்சு. சூட்டை கலப்ப போகுதுங்க, ஆடு கழிய போகுதுங்க சின்ன குட்டியெல்லாம். அடிக்கிங்க அடிக்கிற வெயில் சுள்ளுன்னு அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. பாருங்க அவர் உட்காந்துருக்க இடத்துல வெயில் அடிக்குது. வாங்க விட அவர் ஆடு கூட அப்படியே சேர்ந்துருவோம், அப்படியே நின்றுவோம். சதுரகிரி பக்கம் நல்லா மழை இறங்கிருச்சுங்க. பார்ப்போம், இதுதான் நம்ம கடைசி ஆப்ஷன். இது வல்லாட்டினா அப்படித்தான் டுமாரோ தான். சீக்கிரமே ஆடுகளே அடுத்த ஒரு சாரல் வர போகுது. இது அது மழை வருமா சாரலோட போகுதான்னு தெரில. எது கத்துறீங்க? ஆ உங்கள் அம்மாவை காணோமா? ஓடி உள்ளே ஓடி. மழையெல்லாம் வராது போங்க, வந்தால் லக்கு தான், வரலாட்டி அன்லக்கு. மேய்ங்க நல்லா. இந்த ஓட்டம் ஓடுது லைட்டு சாரலுக்கு. வெட்டியா மேயிறதெல்லாம் கெடுக்குது. போய் நில்லுங்க போங்க, மேய்ஞ்சி தவிச்சு போயிட்டீங்க ரொம்ப. அந்த மரத்தில் போய் நில்லுங்க. ஓடு ஓடு. அத்தே ஏய் அத்தே எங்கேயும் போகலாம், நில்லு போ, நில்லு போய் நில்லு. மரத்தில் போய் நில்லுங்க பேசாமல். நீங்கள் நிற்க மாட்டீங்க, பார்த்தாலே தெரியுது. அரை ஓர மேய்ச்சலாக இருக்குது. மழை வந்தால் கூட பத்திரலாம். வெறும் சாரலாக வருதுங்க. இந்நேரம் பற்றி போய் வேஸ்ட்டுங்க. மணி 4 மணி கூட இன்னும் ஆகலை. முடியா வாங்க. இதை விட இது பெட்டரான இடம் நினைக்கிறேன். இந்த வேப்ப மரம் கொஞ்சம் நனையாமல் இருக்கும். பார்ப்போம். இந்த மழை கொஞ்சம் லேசாக விட்டுருச்சு. இந்த பக்கம் ரொம்ப பலத்து வருகிறது. நம்ம சதுரகிரி ஏரியாவில் நல்லா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இதுலேருந்து இது நம்ம கொஞ்சம் வரலாம், வராமல் கூட போகலாம். வேறு வழியில் கடிங்க. இப்போதைக்கு இந்த சாரலுக்கு இந்த காஞ்ச கூட தான் இருக்குது. மழையும் வர்ற மாதிரி தெரில. வெறும் சாரலை வந்து கெடுத்துக்கிருக்கு சார். ஆடு நடந்துக்கிட்டே ஓடுறாங்க. நல்லா மேயிறத போல் இன்றைக்கி வெறும் எல்லாம் வெறும் வயிறே இல்லைங்க. மொத்தம் மேயில அரை வயிறாக போச்சு. வெறும் சாரலோட போயிடுச்சுங்க. நல்லா மழை வரும்னு பார்த்தோம். இந்த பக்கமும் மழை இல்லை. இங்கே நிப்பாட்டி வைக்கணும். இந்த இடம் வேணாண்டு அங்கே போதே, அந்த இந்த மரம் நல்லா இல்லைண்டு திருப்பி அங்கே போதே போயிட்டு வாட்டு எங்கிட்ட ஒரு இடத்துல நிற்கிட்டு இந்த சாரலுக்கு. அப்பா அதை மெயினாக மேய மாட்டேன்ட்டீங்க. இப்போ மறுபடியும் இங்கிட்டு போய் மேய்ச்சிக்கிறீங்களா? நண்ட பாரு ஆற்று விழுந்து விழுந்து மேயிறா. மறுபடியும் சாரல் கொஞ்சம் பழத்து வர மாதிரி தெரிகிறதுங்க. ஒருவேளை மழை வருமோ இன்னைக்கு? ஓடு ஓடு ஓடு. சாரா கொஞ்சம் பழத்து வர மாதிரி தெரியுது. வாங்க, வந்தாலும் சரி வரலாட்டி சரி, அம்மா ஒரு கம்மாக்குள்ளே போயிடுவோம். வாடா போயிட்டே உள்ளே வேணா நிற்கிறான்டா. ஹொய் எங்கடா நிற்கிற? ஹொய் என்னடா பண்ணுற? ஏய் எங்கே போய் எங்கே தின்றா? ஏறா மழை, ஏறா ஏறா மழை. எங்கே மழை வந்துக்கிறீங்க? ஊரே ஓடிக்கிருக்காங்க. கரிஞ்சிருத்த சுற்றி வாடா. ஹை ஹை, இந்த மழை வருங்க. காற்று நல்லா பள்ளமாக அடிக்குது. ஆஹா, கண்டிப்பாக மழை வருங்க. ஓடியா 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 ஆடுகளே ஒன்று சேரவும். நெத்து பறக்க நேரம் இல்லை. எப்போ மேய போகிறீங்க இன்னைக்கு? நீ மேயிற நினச்சா நீ வாங்கடே. இன்னைக்கு அரை பட்டியா இருங்க, ஒரு நாள் மழை பெய்யும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓடு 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 நேராக நண்டு கரெக்டான பாதையை கூட்டு போ. கரெக்டாக வெளியே போய் நிற்கணும். கரெக்டாக கம்மாய்க்கு நேராக ஊரை பார்த்தவன் நிற்கும். வேறு எங்கிட்டு இழுத்து போகிறாங்க. அட நடுத்தர் நண்டே கச்சா அதை விட பழுன்னு வர ஒரு ஓடியா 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 ஒன்று சேராமல் போகிறாங்க. சென்னையாடலாம் எங்கிட்டு வருதுன்னு தெரியுங்க. மொத்தமாக இப்போ அங்கிட்டு அங்கிட்டு போகிறேன். எங்கிட்ட போனது சரிதான். யாத்தே எப்போ யாத்தே யாத்தே யார் இது திரிசாமாண்ணா இங்கே வரைக்கணுமாண்ணா காணா யாத்தே இங்கே ஒரு மூலி குட்டி பாத்துக்க. ஓடியா கருத்தவனா கருத்தே கருத்தவனா ஓடு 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 கூட ஓடு ஓடியா மோனிக்கா மொரட்டு மோனிக்கா பறக்கலாம் இரட்டை சொல்லி இந்த ஒரு மூலி வருதுங்க. ஆத்தே இந்த அவங்க மூலி ஒன்று. ஓடியா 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 அவ்வளோ நீ தான் கடைசியா. நமக்கு இருக்க ஒரே கடைசி ஆப்ஷன் இந்த மழை தாங்க. இந்த மழை வர மாதிரி தெரியுங்க. ஏன்னா ஒரே அடப்பாயிருச்சு, காற்று அதுக்கேற்ற மாதிரி வருது. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே மழை வந்து இறனா இருக்கும். இந்த ஒரு மழை வந்தால் போதும், எங்கிட்ட ஒரு பொழப்பு ஓட்டிப்பலாம். எங்கள் ஆடு எங்கிட்டு போகுது, நம்ம பசங்க அங்கிட்டு போகிறாங்க. இவர் எப்போ நெத்து பறக்க போகிறாங்க? இரு நடுத்தர் நண்டு முன்னாடி போச்சு நின்றுக்கிட்டே நண்டே எங்கே நின்றுக்கிட்டே நடுத்தர் நண்டே. பலத்த காற்று வீசுகிறது. வேகமாக அனைவரும் முன்னேறி போவோம், பாதுகாப்பான இடத்தை நோக்கி போவோம். இங்கே வரு இவங்க எங்கிட்டு போகிறாங்க? இவங்க என்னமோ வீட்டுக்கு கிளம்புறாங்க. நெத்து பறக்கிறாங்க. நல்லா பூ பறிக்கிட்டு வாங்க. யார் மொதல் வெளியே வர்றான்னு பார்ப்போமா? யார் வர்றா? கச்சா தான் வர்றா. எவ்வளோ வேகத்தில் நம்ம குரூப் தான் பறந்து போகிறோம். கச்சா நீ சரியான ஓட்டம் தான். இல்லை வரட்டும், எல்லாத்தையும் வரட்டும். நீ மட்டும் ஓடணும்னு பார்க்குற, பொழைக்கணும்னு பார்க்குற, மற்ற ஆள் மாட்டினா சரின்ற. இப்போ தாங்க லைட் லைட்டாக மழை கொஞ்சம் பல கூட ஆரம்பிச்சிருச்சு. சரி நண்பர்களே, இந்த மழை வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அதனால் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ண லைக்காக தட்டிட்டு நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்குவா. ரொம்ப கூடி போச்சுங்க. வா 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 முடியா ஆடுகளை ஒன்று சேர்க்கணும். இன்னும் போனால் லெவலாக ஊருக்குள்ளே வந்துட்டோம். ரைட் பாப்போமா, ஃபோன் நினச்சோவோம். ரைட் டாட்டா பாப்பா சி டோடோ. அவன் அந்த பாதை பிடிச்சி வராயில என்னடா ஆடா கண்ண அந்த மரத்து போய் நிற்கிறாங்க. எங்கிட்ட வந்தால் சரிதான், கூட்டத்தோட வந்தால் நம்ம குரூப் தான் வருது, அவர் குரூப்பை காணோம். ஓடியா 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 ஓடுற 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 ஓடி இரட்டை சொல்லி ஓடி ஓடி சீட்டை போடி டக்குன்னு ஆளுக்கு ஒரு மரத்துக்குள்ள போய் நில்லுங்க. ஓடு ஓடு கிரேசியா எல்லாம் போயிட்டாங்க வரு. ஓடு ஓடு பலத்த மழை வருது. ஆடு பழதான் இருக்கானா எது வரலான்னு தெரியல. நல்ல மழை வருது. வா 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 வா. ஆடை காணங்க பாதி உள்ள நின்றுச்சோல.